ஏன் நீங்கள் சுவாமியோட எங்களை மாதிரி நாங்கள் சாமியை பார்க்கலனாலும் நீங்கள் உங்களை நீங்கள் உங்களை மாதிரி பூர்வீகமான பக்தர்கள் சொல்கிறதுக்கிட்ட தான் நாங்கள்லாம் வாழ்ந்துருக்கோம். ஸோ உங்களுடைய பார்வையில் மூணு நாலு விதமான சூழலில் நம்ம சுவாமி இருந்திருக்கார். ஒன்று புன்னை மரம், அப்புறம் சன்னதி தெரு, அப்புறம் சுதாமா இல்லம், இப்போது ஆசிரமம். இந்த நாலுல நீங்கள் ரொம்ப பரிபூர்ணமாக அனுபவித்த இடம் எதுன்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க?
முருகனுக்கு அறுபடை வீடு இருந்த மாதிரி சாமிக்கு அறுபடைகள் உண்டு. புன்னைமரம், தேரடி மண்டபம், பாத்திரக்கடை, சன்னதி தெரு வீடு, சுதாமா ஆசிரமம். ஆக அறுபடை வீடு உண்டு அவருக்கும். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படை வீடு எதுன்னா புன்னைமரம். ஏன்னா அங்கே கடுமையான கோடை காலத்தில் அங்கே வாய்க்கால தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். காலை நல்லா நனைஞ்சிக்கிட்டே இருந்துட்டு சாமி சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருப்போம். சுவாமிகிட்ட சகஜமாக பேசலாம். அதுக்கு அடுத்து ரொம்ப பிடிச்ச இடம் வந்து தேரடி மண்டபம். அதுக்கு அடுத்து வந்து பாத்திரக்கடை. பாத்திரக்கடையில் என்னென்னா சாமி அந்த தென்னையில் படுத்திருப்பார், நாங்களாம் கீழே படுத்திருப்போம். அந்த தூசிக்குள்ளே, அந்த பனியில், அந்த கொசுவில், அந்த ஒரு குளிரில், அனலில் படுத்திருப்போம். ஆனால் ராத்திரியெல்லாம் சுகமாக ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பார். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சன்னதி தெரு வீடு. சன்னதி தெரு வீட்டில் கேட்கவே வேண்டாம், அங்கேயே தான் படுத்திருப்போம். ஆனால் அப்படி ஒரு கஷ்டமாக இருக்கும், அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அந்த வீட்டில் என்ன ஜன்னலே கிடையாது. கோடை காலத்தில் அங்கே இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனாலும் அங்கே ஒரு சுதந்திரம் உண்டு. அங்கே வந்து சாமிகிட்ட எப்போனாலும் பேசலாம். சுவாமி அவ்வளோ விஷயங்கள் பேசுவார். உலக அரசியல இருந்து உள்நாட்டு ஞானிகள் ஒரு சாது வரைக்கும் எல்லாமே பேசுவார். எல்லாத்த பற்றியும் பேசுவார். சந்தோஷமாக இருக்கும், கேட்க கேட்க ஆனந்தமாக இருக்கும். பாட சொல்லுவார், படிக்க சொல்லுவார். யாராவது புக் அனுப்பிச்சிருப்பாங்க சாமிக்கு, அந்த புக்கை எடுத்து படிக்க சொல்லுவார். அதை படிப்போம். இந்த மாதிரி நிறையா இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு, ஒன் டு ஒன் ரியா இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு சந்தர்ப்பங்கள் இங்கெல்லாம் நல்லா கிடைச்சது. சுதாமா வீட்டில் வந்து நாங்கள் அப்போ ட்ரஸ்ட்டில் இருந்ததுனால கொஞ்ச நாளைக்கு அங்கே போகும்போதெல்லாம் எங்களோட நல்லா இன்ட்ராக்ட் பண்ணிக்கிருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னாவே சுதாமா வீட்டுக்கு போனதுக்கப்புறமே சுவாமி ஜென்ரலாக வந்து பேசுகிறது வந்து ஒன் ஆர் டூ பீப்புள், அவங்களும் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாங்கன்னா பேசுகிற மாதிரி, இல்லைன்னா எல்லாத்தையும் நாமம் பாட சொல்லிவிட்டு அவர் வாட்டில் உட்காந்துருப்பார். ஆசிரமத்திலையும் மற்றவங்க வந்தாங்கன்னா, முக்கியமான டிவோட்டிஸ் வந்தாங்கன்னா அவங்கள பேச சொல்லிவிட்டு சாமி பேசாமல் உட்காந்துருப்பார். இல்லைன்னா அவங்க பேசக்கூடிய ஆட்களும் இல்லைன்னா நாமம் சொல்ல சொல்லி அவர் வாட்டில் உட்காந்துருப்பார். ஆக எனக்கு பிடிச்ச ஒரு இடம் புன்னமரம். எனக்கு தெரிஞ்ச படை வீடில் முதல் வீடு புன்னை மரம் தான். அறுபடை வீடு ஒரு சாமிக்கு உண்டு.